இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். முப்பத்தி மூன்றாம் சங்கீதம் ஒன்பதாம் வசனம். ஜாக்கி பார்லையர் என்ற பெண் நியூகினியா தீவிற்கு மிஷனரியாக சென்றவர். மிகவும் கொடூரமான மக்கள் மத்தியில் ஊழியம் செய்து பெண்கள் மத்தியில் நன்மதிப்பு பெற்றார். பெண்களில் அநேகர் இவரிடம் வேத பாடம் கற்று வந்தனர். ஆண்கள் இவர்களை கேலி செய்து துன்பம் கொடுத்து வந்தனர். இவ்வேளையில் நியூகினியா தீவுகளில் பருவமழை பொய்த்துவிட்டது. தோட்டங்கள் யாவும் காய்ந்து வாட ஆரம்பித்தன. ஜனங்கள் ஆவிகளை நோக்கி ஜெபித்து பூஜைகள் செய்தனர். எந்த பயனும் ஏற்படவில்லை. இவர்கள் வாழ்ந்து வந்த இடத்துக்கு தண்ணீர் வழங்கி வந்த ஊற்றும் உலரத் தொடங்கியது. ஒரு நாள் இரவு ஜாக்கி வேத பாட வகுப்புக்கு சென்ற போது பெண்கள் யாவருமாக தங்கள் ஊரின் நிலைமையை கூறி வருந்தினார்கள். வெளியே வானம் மிக தெளிவாக விண்மீன்கள் நிறைந்து காணப்பட்டது. ஜாக்கி அவர்களை உற்சாகப்படுத்தி, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்த உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள் என்ற வசனத்தையும், அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள் என்ற வசனத்தையும் கூறி மிகவும் ஊக்கமாக ஜெபித்தார்கள். பின்பு வேத பாடம் ஆரம்பித்தது. ஒரு சில நிமிடங்களுக்குள்ளாக வானம் இருண்டது. மழை துளிகள் விழ ஆரம்பித்தன. ஊரில் உள்ள ஆண்கள் யாவரும் வேத பாடம் நடந்து கொண்டிருந்த இடத்திற்கு வந்தனர். அதற்குள் பெரிய இடியுடன் மழை பெய்து கொண்டிருந்தது. அங்கிருந்த பெண்கள் நடந்ததை கூறி ஆண்களும் விசுவாசம் வைக்கும்படி ஏவினார்கள். ஆம், என கருமையானவர்களே, அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும் என்று வேதம் சொல்லுகிறது. அவரால் செய்ய முடியாத அற்புத கிரியைகள் ஒன்றுமே இல்லை. உங்கள் வாழ்க்கையும் கூட மழை இல்லாத நிலம் போல வறண்டு காணப்படுமாயின் அதை செழிப்பான விளை நிலமாக செய்ய இயேசுவால் கூடும். உங்கள் வாழ்க்கையின் எல்லா நிலைகளிலும் ஒரு அதிசயம், அற்புதம் நடக்க வேண்டுமாயின் அதை செய்ய இயேசுவால் மட்டுமே முடியும். காலேபின் குமாரத்தியாகிய அக்சாளை ஒத்னியேல் விவாகம் பண்ணினான். அவள் புறப்படுகையில், என் தகப்பனிடத்தில் ஒரு வயல்வெளியை கேட்க வேண்டும் என அவனிடத்தில் உத்தரவு பெற்றுக்கொண்டு கழுதையை விட்டு இறங்கினாள். காலேப் அவளை நோக்கி, உனக்கு என்ன வேண்டும் என்றான். அவள், எனக்கு ஒரு ஆசீர்வாதம் தர வேண்டும். வறட்சியான நிலத்தை தந்தீர், நீர்ப்பாய்ச்சலான நிலங்களையும் எனக்கு தர வேண்டும் என்றாள்.
அப்பொழுது காலேப் மேற்புறத்திலும் கீழ்ப்புறத்திலும் அவளுக்கு நீர்ப்பாய்ச்சலான நிலங்களை கொடுத்தான். தேவனிடம் வறட்சியான உங்கள் வாழ்வு மாறும்படி, ஆசீர்வாதமான மழை பெய்யும்படி கேளுங்கள். ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அந்த வருஷத்தில் நூறு மடங்கு பலனடைந்தான். உங்கள் பிரச்சனைகளுக்கு பதில் தேவனிடம் மட்டுமே உண்டு. எனவே அவர் பாதம் சரணடையுங்கள், ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். கர்த்தர்தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாட்களிலும் கூட அப்பா ஆண்டவரே, என்னுடைய நிலை வறட்சியான கர்த்தாவே வரா வனாந்திரம் போல காணப்படுகிறதே என்று சொல்லி ஆண்டவரே கண்ணீரோடு காணப்படுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உம்மாலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமே இல்லை அப்பா. தேவரீர் மகத்துவம் உள்ளவரும் அதிசயங்களை செய்கிறவருமாயிருக்கிறீர் என்று சொல்லி நாங்கள் வேதத்திலே வாசிக்கிறோம் அப்பா. நம்பிக்கையுடைய சிறைகளை அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன் என்று சொன்ன தேவன் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே இரட்டிப்பான நன்மைகளை ஆசீர்வாதத்தை கொடுப்பீராக. இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.